அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 58வது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 571வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு இரக்கம் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 571வது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. மீண்டும் குறள்: கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய இரக்கம் என்ற அழகு இவ்வுலகில் உள்ளதால் தான் இந்த உலகம் இன்னும் நிலைத்து நிற்கின்றது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு பொருள் இவ்வுலகில் உள்ளதால் தான் இந்த உலகம் இன்னும் நிலை பெற்று நிற்கிறது என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியினை தொடுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.